ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணோம், நிறையா உடம்புல கொழுப்பு இருக்குது, சுகர் இருக்குது, உடல் எடை அதிகமாக இருக்குது, பருமனாக இருக்குது, இருந்தாலும் என்ன செய்கிறதுன்னு தெரில சார் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நீங்களாம் சாப்பாடுன்னா என்ன சாப்பிட்றீங்கன்னா இட்லி, தோசை, வடை, பொங்கல், மசால் தோசை, ரவா தோசை, ஆனியன் தோசை, இதுதான் வந்து காலை உணவாக வச்சுருக்கீங்க. இது எல்லாமே மாவுச்சத்து அதிகமாக இருக்குங்க. நான் என்ன சொல்கிறேன், காலை உணவு உங்கள் உடல்நிலை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சுகர் இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப பாடியாக இருக்கீங்கன்னாலும் பரவாயில்ல, கொழுப்பு அதிகமாக இருக்குன்னாலும் பரவாயில்ல, காலை உணவு கரெக்டான காலை உணவு எது நம்ம உடம்போட எடையும் குறைக்கும் அப்படின்னா எந்த உணவு எடுக்கலாங்கிற. அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் நம்ம எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது வெயிட் லாஸ்னால் என்னென்னாங்க, காலை உணவு என்ன சாப்பிட்லாம், ரொம்ப கன்ஃபியூஷன். ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணோம், நிறையா உடம்புல கொழுப்பு இருக்குது, சுகர் இருக்குது, உடல் எடை அதிகமாக இருக்குது, பருமனாக இருக்குது, இருந்தாலும் என்ன செய்கிறதுன்னு தெரில சார் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நீங்களாம் சாப்பாடுன்னா என்ன சாப்பிட்றீங்கன்னா இட்லி, தோசை, வடை, பொங்கல், மசால் தோசை, ரவா தோசை, ஆனியன் தோசை, இதுதான் வந்து காலை உணவாக வச்சுருக்கீங்க. இது எல்லாமே மாவுச்சத்து அதிகமாக இருக்குங்க. நான் என்ன சொல்கிறேன், காலை உணவு உங்கள் உடல்நிலை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சுகர் இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப பாடியாக இருக்கீங்கன்னாலும் பரவாயில்ல, கொழுப்பு அதிகமாக இருக்குன்னாலும் பரவாயில்ல, காலை உணவு கரெக்டான காலை உணவு எது நம்ம உடம்போட எடையும் குறைக்கும் அப்படின்னா எந்த உணவு எடுக்கலாங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இந்த செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தாலும், உடல் நலம் பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நலமாக என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. எல்லாரோட கேள்வி, சார் நான் வெயிட் லாஸ் பண்ணோம் சார், ஆனால் கேட்டகரி நிறைய பேர் இருக்கீங்க, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, அந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி ஆஃப் டிசீஸ் வச்சுருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த டிசீஸ் எந்த நோய்கள் இருந்தாலும் சரி, நான் சொல்கிற வழிமுறைகளை ஜஸ்ட் ஒரு டென் டேஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு ten days fifteen days follow பண்ணிங்கன்னா நம்ம உடல்நிலையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். ஏன்னா நம்மலாம் பார்த்திங்கன்னா காலையில் அப்படின்னா இட்லி, தோசை, பொங்கல், வடை இப்படியே சாப்பிட்டு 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 பழகிட்டீங்க. மீறினா ஒரு பூரி ஹோட்டலுக்கு போய் பாருங்கள், இது மட்டும்தான் காலையில் இருக்குது. இது என்ன ஆகுதுன்னா சாப்பிட சாப்பிட இது எல்லாமே மாவு பொருள். ஸோ மாவு பொருள் அதிகமாக இருக்கிறதுனால, மாவுச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு பார்த்திங்கன்னா உடல் பருமன், வெயிட் லாஸ் ஆகிறதில்ல, சுகர் இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகிறதில்ல, எந்தெந்த டிசீஸில் இருக்கோமோ அந்தந்த நோய்கள் அப்படியே இருந்துகிட்ருக்கு. அப்படியே மாத்திரையும் நீங்கள் சாப்பிட்டே வரீங்க. ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன், ஒரு இயற்கை வழிமுறைகள் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஃபார் ஃபிஃப்டீன் டேஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அதை பற்றி தான் நான் சொல்கிறேன். காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கணும், இதுதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. என்ன சார் சாப்பிட்லாம் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளாக பார்லின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்லி கஞ்சி. பார்லின்னா அது ஒரு வகையான தானியம். கடையில் உங்களுக்கு கிடைக்கும், வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்துட்டு ஒரு வடை சட்டி வைங்க. ஆயில்லாம் எதுவும் ஊற்ற வேணாம். ஜஸ்ட்டு ஒரு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறினோடனே மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப பவுடராக வேணாங்க, ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் மட்டும் ஒரு பவுடர் ஷேப்பில் பண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும், பரவாயில்ல. அதை அப்படியே ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டு அடைச்சி வச்சுருங்க. ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு இதை யூஸ் பண்ணுறது ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் யூஸ் பண்ணால் போதும். ஓகேங்களா? எப்படி இதை செய்யணும்னு சொன்னீங்கன்னா, ஒரு கால் லிட்டர் தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சோடனே ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் அந்த பார்லி எடுத்து அந்த பவுடர் நீங்கள் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லைங்க, அதை சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த பாட்டிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. அந்த கால் லிட்டர் தண்ணி பாதி அளவாக குறையணும். அது வரைக்கும் சிம்மில் வச்சு அப்படியே விட்டுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஆகும். ஆன உடனே ஒரு கஞ்சி மாதிரி ஒரு பேஸ்ட் ஷேப்பில் வந்துடும். ஸோ டேரெக்டாக அதில் உங்களுக்கு சால்ட் வேணும்னா சால்ட் போட்டு சாப்பிடுங்க. இதுக்கு பேர் தான் பார்லி கஞ்சி. என்ன சார் இது சாப்பிட்றதுனால என்ன சார் அட்வான்டேஜ், இது போதுமா சார்? எல்லாருமே என்ன தெரியுங்களா கேட்குறீங்க, பார்லி கஞ்சி காலையில் குடிங்க அப்படின்னு சொன்னால் என்ன கேட்குறீங்கன்னா, சார் டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னவா இல்லை டிஃபன் சாப்பிட்றதுக்கு அப்புறமான்னு கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, காலையில் டிஃபனே இந்த பார்லி கஞ்சி தான். சிறப்பாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். என்ன அட்வான்டேஜ்னாங்க, இந்த பார்லி கஞ்சியில் விட்டமின் பி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதேமாதிரி ரொம்ப ஃபைபர் கண்டென்ட்டு, பசியை அடக்கக்கூடியது. காலையில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் நல்லா தெம்பாக இருக்கலாம். ஓகேங்களா? நல்ல நம்ம மனசு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் இட்லி பொங்கல் தோசையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு மத மத மதன்னு எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஏன்னா அதெல்லாம் வந்து மாவு பொருட்கள். நான் சொல்கிற இந்த பார்லி கஞ்சி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்ல புரோட்டீன் இருக்கிறதுனால ரொம்ப எஃபெக்டிவாக நம்மளால் வேலை செய்ய முடியும். இன்கேஸ் ஒரு பத்து மணி பத்தரை மணிக்கு லைட்டாக பசிக்குதுன்னு சொன்னீங்கன்னா ஒரு வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கங்க, ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கங்க, மிக்சட் சாலட்டு, ஒரு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாலட் அப்படியே டேரெக்டாக ராவாக நீங்கள் கட் பண்ணி சிறப்பாக சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா ஒரு பத்து நாள் நீங்கள் செயல்படுத்துங்க. மதியானம் ஆஸ் யூஷுவல் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டுங்க. இரவும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உணவை தவிர்க்கவும். அப்படியே சாப்பிட்றதா இருந்தால் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே சாப்பிடுங்க. கொஞ்சம் ரைஸு ரசம் ஊற்றிக்குங்க. இல்லையா வெஜிடபிள்ஸ்க்கு போயிடுங்க, ஃப்ரூட்ஸ்க்கு போயிடுங்க. வெஜிடபிள்ஸ்ன்னொன்று நான் பச்சை காய்கறிகள்னொன்று பச்சை காய்கறிகளில் எது எது உங்களால் சாப்பிட முடியுமோ கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி சாப்பிடுங்க. இல்லையா டைரெக்டாக வெஜிடபிள்ஸ்க்கு போயிடுங்க. வெள்ளரிக்காய் இருக்குது, ஓகேங்களா. அந்தந்த சீசனில் வரக்கூடிய பழங்களை சிறப்பாக சாப்பிடுங்க. ஜஸ்ட் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். காலையில் பார்லி கஞ்சி, மத்தியானம் சமைத்த உணவு உங்கள் மனசு திருப்திக்கு சாப்பிட்ருங்க. இரவு மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் அண்டு சாலட் நீங்கள் சாப்பிட்ருங்க. வேறு எந்த உணவுமே வேணாம். ஜஸ்ட் இது ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுகர் கண்ட்ரோல் ஆகும், உடல் எடை நார்மல் ஆகும். இதை சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இதில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சார் டெய்லி இதே பார்லி கஞ்சி குடித்தா எனக்கு போர் அடிக்காதான்னா ஒரு டிப்ஸ் ஒன்று கொடுக்குறேன்.
முதல் நாள் சாப்பிடும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, பார்லி கஞ்சி நல்லா சுண்டி ஒரு ஒன் கிளாஸ் வந்த உடனே லைட்டாக சால்ட் போட்டு குடிங்க. ரெண்டாவது நாள் சாப்பிட்றீங்க, ரெண்டாவது நாள் சாப்பிடும்போது அதில் கொஞ்சம் அரை எலுமிச்சம்பழம் ஜூஸு ப்ளஸ் ஒரு ஒரு ஸ்பூன் தேன் சேர்ந்து சாப்பிடுங்க. அது ஒரு ஃப்ளேவரில் இருக்கும். மூணாவது நாள் சாப்பிடும் பொழுது லைட்டாக உப்பு போட்டுருங்க அந்த கஞ்சியில். ஆனியன் ஸ்லைஸ் ஸ்லைஸ்லாம் கட் பண்ணிவிடுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தலையை தூவி விட்டு சாப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஃப்ளேவரில் சாப்பிடுங்க. ஃபிஃப்டீன் டேஸில் காலை பிரேக்ஃபாஸ்ட் இது மட்டும் எடுத்துக்கோங்க. மத்தியானம் நல்லா சாப்பாடு சாப்பிடுங்க. ஈவினிங் மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டு வாங்க. அந்த கொழுப்பு, அந்த சுகரு, அந்த உடல் எடை எப்படி கண்ட்ரோல் ஆகுதுங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வருங்க. ஓகேங்களா? சிறப்பாக செயல்படுத்துங்க. உங்கள் தகவல் என்னங்கிறத சிறப்பாக என்கிட்ட சொல்லுங்கள். ஒரு மூணு கண்டிஷன் இருக்குது. இந்த பார்லி கஞ்சி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் காலையில் டிஃபனுக்கு நீங்கள் இதை எடுத்துக்கிறதாக இருந்தால் இதை ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கண்டினியூ பண்ணுங்கள். அந்த நாட்களில் அசைவம் நமக்கு வேண்டாம். ரெண்டாவது, வறுத்தது பொரிச்சது வெஜிடபிளாக இருந்தாலும் சரி என்வியாக இருந்தாலும் சரி அவாய்ட் பண்ணிக்கோங்க. மூணாவது, நல்ல தூக்கம் வேணுங்க. அதாவது என்ன தான் நம்ம வந்து கரெக்டாக இருந்தாலும் எல்லா உணவு முறைகள் கரெக்ட் பண்ணாலும் நமக்கு தூக்கம் தான் நம்ம உடலுக்கு நம்ம மனசுக்கு ஒரு ரீசார்ஜ். அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு தூக்கம் வேணும். அதனால் மேக்ஸிமம் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி சாப்பிட்றது, பரோட்டா சாப்பிட்றது, அந்த மாதிரி எந்த ஐட்டமும் சாப்பிடாதீங்க. அதே மாதிரி மேக்ஸிமம் ஏழு மணிக்கு முன்னால் ஒரு ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிடுங்க. இல்லையா ரொம்ப ஒஸ்ட்டு சினாரியோ அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃப்ரூட் சாலட் அது மட்டும் சாப்பிடுங்க. அதுக்கு மேலே எதுவுமே சாப்பிட வேணாம். ஃபஸ்ட்டு ஒரு பத்து நாள் நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அப்படியே ஒரு ரொம்ப பசி வர மாதிரி ஒரு மயக்கம் வர மாதிரிலாம் ஃபீலிங் இருக்கும். இது என்னென்ன பழக்கப்படுத்திட்டீங்க, அப்படியே பிரியாணி சாப்பிட்றது, எட்டு மணி ஆனால் நைட்டு ஒம்பது மணி ஆனால் பத்து மணி ஆனால் பிரியாணி சாப்பிட்றது, கடைக்கு போய் சாப்பிட்றது, இப்படியே பழகிட்டீங்க. நைட்டில் தான் பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்றது, அதுக்கு பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிட்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் சாப்பிடவே கூடாது. இப்படியே உங்களுக்கு சாப்பிட்ற எண்ணம் இருந்தால் ஒரு மதியான நேரத்துலேயே அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உடல் ரொம்ப நலமாக இருக்கும். ஓகேங்களா? இதை செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வரும். இந்த மூணு விஷயங்கள் நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நம்ம மனசு ரொம்ப லேசாகி நம்மளோட பாடி கண்டிஷன் ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்மளால் எந்த வேலையும் நலமாக செய்ய முடியும். அற்புதமாக செயல்படுத்துங்க. செயல்படுத்திட்டு உங்கள் அனுபவங்களை என்னோட பகிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நலமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.